ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
Welcome back to our channel.
Welcome back to our channel
இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா,
travel vlog.
இவங்க ஊருக்கு திருவிழாவுக்கு போகிறோம்.
ஆமாம்,
மூணு பட்டை வச்சுருக்காங்க பாருங்கள்.
தெரியுதா? பட்டை மணி என்னன்னு காமி, மணி என்னன்னு காமி.
ஆமாம், மாமா மணி வந்து 2 மணியா? 2 மணி நைட்,
ஆமாம், 2 மணி.
2 மணி.
மிட் நைட் 2 மணி ஆயிடுச்சு.
நீ சொல்லுங்க.
ஊருக்கு கிளம்பிட்டோம். என்ன மணியா?
ம், கிளார்
மணி கிளார் அடிக்குது.
ஆமாம்,
கிளார் அடிக்குது.
அடிக்குது.
மாமா வீட்டு திருவிழாவுக்கு கிளம்பிட்டோம்.
கரெக்டாக 2 மணி.
ஆமாம், நாளைக்கு செவ்வாய் புதன் 2 நாள் திருவிழா.
திருவிழா
அதனால் ஊருக்கு கிளம்பிட்டோம். இப்போ கிளம்பாத்தான் நம்ம ஒரு காலையில் ஒரு 10 மணி 11 மணிக்கு போயிடலாம்.
11 மணி சந்தைக்கு போனோம்.
ஆமாம்,
ஆமாம், காரைக்குடிக்கு போய் சந்தைக்கு போகணும்.
அப்பா இங்கே அப்படியே வந்துடுவாங்க.
ஆமாம், அப்படியே அங்கே காய்கறி திருவிழாக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டு போகணுதான்.
ஆமாம், ஊருக்கு கிளம்பிட்டோம்.
ஆமாம்,
இன்னைக்கு சந்தைக்கு போகிறது அப்படியே எல்லாத்தையும் பார்க்கலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை தட்டி விட்டுருங்க.
தட்டி விட்ருங்க. இதை பாருங்க நமக்கு லக்கேஜஸ்.
இரு இரு இரு, வீடியோவை ஃபுல்லாக பாருங்க.
இதான் நம்ம லக்கேஜ். எத்தனை லக்கேஜ் போகிறாங்க. இத்தனைக்கும் நம்ம காருக்கு போகிறதுனால இவ்வளோ லக்கேஜ். பஸ்ஸுக்கு போகணுன்னா 2 லக்கேஜோட முடிஞ்சிடும்.
எஸ்,
மேடம் ஒருத்தன் வரான் பாருங்க, செருப்பு போட்டால் அப்படி வீட்டுக்குள்ளே நடப்பார்.
என் புதுசு இருக்குது.
பாருங்க, அது உங்கள் கார். இப்போ லக்கேஜ் எல்லாத்தையும் நம்ம உள்ளே வைக்க போகிறோம். ஹலோ யாய் சொல்லுங்க. ரோடு ஃப்ரெண்ட்ஸ், ஈசிஆர் ரோடில் போய்க்கிருக்கோம்.
திருவான்மியூர் வரப்போகிறோம்.
இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குது. ரோடே காலியாக இருக்குது.
காலியாக இருக்குது. மணி 2:20.
A few moments later.
Friends, நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா, நம்ம டீ குடிக்க வண்டி நிப்பாட்டியிருக்கோம்.
ஆச்சி சத்தன திட்ட ஆட்டம்.
என்னது
எங்
எங்கே இருக்கான்? விக்ரவாண்டியில் இருக்கான்.
நிற்கிற வண்டியில் டோல் பிளாசா தாண்டி நிற்கிறோம்.
டீ குடிக்க போகிறோம். மணி 4 o'clock.
அங்கே தெரியுது பாருங்கள் டோல் பிளாசா.
அவனுக்கு டீ வேணும்னா சொல்லு.
எங்கே போயிட்டுருக்கோம்னா உளுந்தூர்பேட்டை தாண்டி வேப்பூர்கிட்ட போயிட்டுருக்கோம். 2:30 மணிக்கு கிளம்பணும் வீட்டிலேருந்து. இப்போ மணி என்ன 6 மணி ஆக போகுது. கிட்டத்தட்ட விடிஞ்சிருச்சு பாருங்க. வெளிச்சம் பாருங்க, வெளிச்சம் விடிஞ்சு விட்டது. 6 மணி ஆக போகுது. இன்னும் ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரத்தில் திருச்சி போயிடுவோம். அங்கிட்டு ஒரு 1.5 மணி நேரத்தில் நம்ம ஊர் காரைக்குடிக்கு போயிடுவோம்.
அப்புறம் வீட்டுக்கு போக வேண்டியதான்.
எப்படியும் ஒரு 8:30 மணிக்காவது போயிடுவோம்னு நினைக்கிறேன் காரைக்குடிக்கு. நடுவில் ஒரு இடத்துல டீ சாப்பிட்டோம். விக்கிரவாண்டி டோலில் நிப்பாட்டி டீ சாப்பிட்டோம். அங்கே ஒரு 1/2 மணி நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இல்லைன்னா கொஞ்சம் தூரம் பெரம்பலூர் போயிருப்போம் நேரம்.
பாருங்க, தூங்கிட்டு இருக்காங்க பாருங்க. நைட் தூங்க சொன்னா ஃபோன் பார்த்துட்டு தான் இப்போ தூங்குறாங்க. நாங்கெல்லாம் எவ்வளோ பர்ஃபெக்டாக தூங்காம வந்துட்டு இருக்கோம்.
அதனால முழிச்சிட்டு இருந்தான், ஃப்ரண்டில் உட்காந்துருந்தான். இப்போ வந்து தூக்கம் வந்துருச்சுன்னு பின்னாடி போய் படுத்துட்டான்.
ரெண்டு பேரும் தூங்கிட்டாங்க, நானும் தூங்கினேன்.
ஆமாம், ரெண்டு பேரும் தூங்கிட்டாங்க. பாருங்க, இதே Chennai to திருச்சி மதுரை போகிற ஹைவே. காலையிலங்கிற ரோடு ஃப்ரீயாக இருக்குது.
ஒரு காரை காணோம், அவ்வளோ ஃப்ரீயாக இருக்கு.
ஆமாம், இதே லீவ் நாளில் கிளம்புனோம்னா ஃபுல்லாக டிராஃபிக்காக இருக்கும். இன்னைக்கு திங்கக்கிழமை இல்லை, அதனால் காரு எதுவுமே இல்லை, ஃப்ரீயாக போயிட்டுருக்கோம்.
நல்லா இருக்கு.
கிளைமேட் சூப்பராக இருக்குது பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எங்கே இருக்கோம்னா காரைக்குடி சந்தைக்கு வந்துட்டோம். இன்றைக்கி திங்கக்கிழமை இல்லை, அதனால் காரைக்குடி சந்தை திருவிழாவுக்கு ஜாமான் வாங்குறதுக்காக காரைக்குடி சந்தைக்கு வந்திருக்கோம். சார் எங்கள் வீட்டுக்காரமாக இறங்கி வர்றாங்க, அவங்க அப்பா வந்திருக்காங்க. வெயில் கடுமையாக இருக்குது காரைக்குடியில். சந்தையை பாருங்கள். இன்றைக்கி வந்து இப்போ மதிய நேரம்னால கூட்டம் கம்மியாக இருக்குது, இல்லைன்னா கூட்டம் அதிகமாக இருக்கும். உள்ளே வர முடியாது, கார்லாம் உள்ளே வராது. வாங்க உள்ளே பார்ப்போமா. கொஞ்சம் சாயந்தரம் டயத்தில் வந்தால் தான் அதிகமான கூட்டமாக இருக்கும். இப்போ கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்கிறனால யாரும் ஆளுகள்லாம் கம்மியாக இருக்கா. காரைக்குடி சந்தை, வார சந்தை. வாங்க வாங்க வாங்க. செருப்பு போடாமல் நடந்து வர்றா. இங்கே வெயில் அடிக்கிற வெயிலை பாருங்க. ஆ, இதான் எங்கள் மாமா, என் ஒய்ஃபோடைய அப்பா. ஆ ஆ இருக்கட்டும் வாங்க. கடம்பாவா எங்கே? ஆமாம் ஆமாம், இந்த கடம்பா.
600
600 ரூபாயா நண்டு? ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துக்கிறங்க, நம்ம சென்னையில் ஆ கிலோ 600 தான்.
கிலோ 600 ரூபாவா? கிலோ 600 ரூபா.
பாருங்க, கிலோ 600 ரூவாய் நண்டு. சென்னையில் வந்து எடுத்து வாங்கிட்டு போவோம், இங்கே 600 ரூவா சொல்கிறாங்க.
ஆமா, இடையில பேருந்துச்சு.
சந்தைக்குள்ளே வந்தாச்சு.
எல்லாம் எவ்வளோ கொட்டி கிடக்கு, எவ்வளோ பழம் கொட்டி கிடக்கு பாருங்க.
ம் மாம்பழம், பைனாப்பிள், சாத்துக்குடி, நவாப்பழம் பாருங்க.
எல்லாமே.
பெரிய மார்க்கெட்டுங்க அது.
நாலு ஓடிக்கிட்டு இருக்காரு.
இதுதான் காரைக்குடி வார சந்தை.
மூட்டையை தூக்கிட்டு போறாரு பாருங்க. அப்பாவும்
என்னது இந்த இலையில வச்சாச்சு.
இலை எதுக்குள்ள இருக்குங்க பாரு.
ஏ இது சரி
இதே உள்ள வச்சுக்குவோம்.
ட்ரம்முக்குள்ள வச்சாச்சு.
ஓகே.
நான் தலை தலை மூடுவோம்.
இது கீழே வந்துடுதுல.
ஏய் மூடுவோம், தலை வெயில் கடுமையாக இருக்குது.
எல்லாரையும்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், மார்க்கெட்டுக்கு போயிட்டு காயெல்லாம் வாங்கிட்டு காரு ஃபுல்லாக பாருங்கள், என்னடா இடமே இல்லை, கார் ஃபுல்லாக லக்கேஜ் தான்.
டெம்போ மாதிரி நம்ம கார்
டெம்போ மாதிரி ஆயிடுச்சு இன்னைக்கு, லோடு வண்டி ஆயிடுச்சு.
கால் வைக்கிறது கூட இங்கே இடம் இல்லை.
கார் ஃபுல்லாக இருக்குது. ஜாமான் வாங்கிட்டு கார் கட்டி விட்டு கிளம்பியாச்சு. கிளம்பிட்டுருக்கோம். மாமா ஏடிஎம் போயிருக்கா பணம் எடுக்கிறது, கார் வாடகை கொடுக்க. கார் வாடகை வா.
ம்.
கார்
படுதா வாங்குறதுக்கு காசு எடுக்க போயிட்டாங்க.
ஆமாம், படுதா வாங்கணுமா, அதுக்கு பணம் எடுக்க போயிட்டாங்க. ஏடிஎம் போயிருக்காங்க. அவங்க வந்து காரைக்குடியில் வந்து பள்ளிவாசல், அது பள்ளிவாசலில் இருக்கோம்.
தெரு நிற்குது.
ரஸ்தா.
இங்கே ஒரு மூஞ்சி தேய்த்து பாருங்க.
ரஸ்தா இல்லை, பள்ளிவாசல்.
இந்த இங்கே ஒரு மூஞ்சி தேய்த்து பாருங்க.
பள்ளிவாசல் பள்ளிவாசல்.
இதோ
பள்ளிவாசலில் இருக்கோம். போயிட்டு திரும்பி வர்றோம். ரஸ்தா போயிட்டு திரும்பி வர்றோம். படுதா வாங்க
எஸ் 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 எஸ்
இதுக்கு பேர் வேற பேர் சொல்லுவாங்களே, என்ன பேரு?
மறந்தாச்சு. ஆ செஞ்சையா
செஞ்சை. செஞ்சை, செஞ்சைன்னு சொல்லுவாங்க.
செஞ்சை காரைக்குடி
செஞ்சை காரைக்குடி.
செஞ்சையா? அப்படின்னா
வாங்கிட்டு மறுபடியும் மாமா வீட்டுக்கு போக வேண்டியதுதான்.
போட்டிருக்கு. செஞ்சை காரைக்குடி.
போகும்போது மாமா ஊரை காட்டுறோம் பாருங்கள். ஏற்கனவே பார்த்துருப்பீங்க மாமா ஊரை.
எல்லாத்தையும்
ஒரு பஸ்ஸு போகும் பார்த்தீங்களா ஒரு வீடியோவில், அந்த வீடியோ.
மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம் மாமா வீட்டை.
இப்போ எங்கள் ஊருக்கு புது பஸ் விட்டுட்டாங்க, அது பார்த்துறீங்களா?
அந்த புது புதுசுலேயே காட்டியாச்சே.
தண்ணி
இல்லை பணம்
பணம் இல்லையா?
இதில் வாங்கி
இப்போ ஒரு அக்கா எடுத்துகிட்டு போனாங்க.
பணமாக எடுத்துகிட்டு போச்சு.
ஆ
இப்போ அது போட்டு இன்னொருத்தர் வந்து போட்டால் அது விட மாட்டேங்குது. அப்போ நீங்கள் போட்டு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ நம்ம சந்தையெல்லாம் முடிச்சுட்டு வந்து ஐயாவை இறக்கி விட்டு காய்கறி எல்லாத்தையும் இறக்கி வச்சுட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
நம்ம வீட்டுக்கு போக போகிறோம்.
தேவாட்ட போய்கிட்டு இருக்கோம்ல.
தேவகோட்டை போய்கிட்டு இருக்கோம்.
ஆமாம், ஆயா வீட்டிலேருந்து இப்போ நம்ம வீட்டுக்கு தேவக்கோட்டை போகிறோம்.
ஆயா வீட்டிலேருந்து அப்பத்தா வீட்டுக்கு போகிறாங்க.
ஆ,
ஆமாம்,
அப்படிதான்
அதுதான் போயிட்டுருக்கோம்.
எப்பவும் நாங்கள் அப்பத்தா வீட்டிலேருந்து ஆயா வீட்டுக்கு வருவோம். இந்த வாட்டி நம்ம காய்கறி எல்லாம் வாங்கிட்டதுனால ஆப்போசிட்.
அங்கே இறக்கிட்டு போகிறோம்.
நாங்கள் போயிட்டு மறுபடியும் நைட்டு போல் ரிட்டர்ன் வந்துடுவோம்.
எஸ்,
போயிட்டு மறுபடியும் ரிட்டர்னிங்க.
ஒரு ட்ரிப்பு தான்
நான் ரோட்டை காமிக்கிறேன் பாருங்க.
என்ன கார் என்னாட்டம் ஆடி போகுது பாருங்க.
போடுது.
நல்லா தான் இருக்குது ரோடு. அங்கே குழியுமா இருந்துச்சு, இங்கே ஓகே, ஓரளவுக்கு ஓகே ரோடு.
அதனால இங்கே காமிக்கிறாங்க ரெண்டு பேரும். இந்த புள்ளியை காமிக்காம நல்லா உள்ள ரோட்டை காமிக்கிறாங்க.
அது கண்ணாடி இறக்கி காமி. சரியான கண்ணாடி இறக்கி கண்ணாடி இறக்கு.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் செம்ம வெயில் அடிச்சிச்சு.
இது ஏதோ காடுன்னுவீங்களே, என்ன காடு இது?
சங்கரபுரி கோட்டை
சங்கரவதி கோட்டை. பாருங்க,
கொஞ்ச நேரம் செம்ம வெயில் அடிச்சிச்சு. இப்போதான் கொஞ்சம் பரவாயில்ல.
சரியான வெயில்.
முந்திரி தோட்டம் சொல்லுது. முந்திரி தோட்டம்.
இது முந்திரி தோட்டமா?
ஆ முந்திரி பழம் சீசன் முடிஞ்சது. இல்லைன்னா நிறைய கிடக்கும்.
ஒரு டைம் கூட நாங்கள் முந்திரி பழ சீசனுக்கு வர்றதே இல்லை.
வர்ற மாதிரி வேலை கிடையாது, அதனால சாப்பிட முடியாது. அதனால நம்ம சென்னையிலே காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்றோம்.
திருவிழாக்கு வரையில
சென்னையில் வாங்கணும்.
நாங்கள் வாங்கி சாப்பிட்ருக்கோம்.
நாங்கள் வாங்கி சாப்பிட்டோம். நீ காலேஜ் போன பிறகு நாங்கள் சாப்பிட்டோம்.
கரெக்டாக எக்ஸாம் அப்போ எனக்கு பப்ளிக் எக்ஸாம் போல் தானே.
நிறைய சாப்பிட்ருக்கோங்க.
ஓஹோ,
கணக்கா ஒன்றும்
இங்கே போகிற போக்கில் பறிச்சுட்டு போயிடலாம்.
கணக்கா இருக்கானு
உள்ள போய்
கிடையாது கிடையாது. ஆ கிடையாது கிடையாது.
இல்லை, ஸ்மெல்லு வரும்ல.
ஆ இல்லைன்னா முந்திரி பழம் வாசம் வருமே, வாசம் வரல.
பாருங்க ரோடு பாருங்க எவ்வளோ மோசமாக இருக்குண்ணே.
என் கார் ஆடுறதை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம்.
அதெல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க.
ரோடை காமிக்கணும்னு அவசியம் இல்லை.
சென்னையிலேருந்து 400 கிலோமீட்டர் வர்றது கூட டயர்டு இருக்காது. இந்த ரோட்டில் ரெண்டு நாளைக்கு ஓட்டணுமா டயர்டு வந்துடும்.
நல்ல ரோடு இருக்கு, அப்படியே சுத்தி வரலாம்.
3 hours later.
Friends, இப்போ வந்து நம்ம தலக்காவிலேருந்து
நம்ம வீட்டுக்கு போயிட்டு திரும்பி வந்துட்டோம்.
அங்கே அங்கே வீடியோ எடுக்க முடியல, எடுக்க மறந்துட்டோம்.
அங்கே வீடியோ எடுக்க முடியல, கொஞ்சம் வேலை, அதனால் வீடியோ எடுக்க முடியல.
போய் தூங்கியாச்சு.
நம்ம வீட்டில் போன உடனே தூங்கி எந்திரிச்சிட்டு உடனே வந்துட்டோம்.
அவ்வளோதான் இந்த vlog.
மறுபடியும் மாமா வீட்டுக்கே வந்துட்டோம்.
மறுபடியும் ரிட்டர்ன் வந்துட்டாச்சு.
மறுபடியும் ரிட்டர்ன் வந்தாச்சு மாமா வீட்டுக்கு.
இங்கே உள்ள திருவிழாவுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே திரும்ப வந்தாச்சு.
அதனால் உடனே திரும்பி வந்துட்டோம். ஓகே, இந்த வீடியோ இதோட முடிஞ்சது.
இந்த vlog வந்து முடிந்தது. இது வந்து என்னன்னா நம்ம சென்னையிலேருந்து ஊருக்கு vlog,
ஊர்
சென்னையிலேருந்து காரைக்குடி வந்து, காரைக்குடியிலேருந்து சாத்தம்பத்தி வந்து, சாத்தம்பத்தியிலேருந்து தேவாக்கோட்டை போய்
மணி
தேவக்கோட்டையிலேருந்து மறுபடியும் சாத்தமத்தி போகிறோம்.
சாத்தம்பத்தியோட முடியுது இந்த விழாக்கு.
சாத்தம்பட்டி வரலாம்.
அதுக்கப்புறம் திருவிழா vlog பார்ப்பீங்க.
நாளைக்கு 2 நாள்
அது கொஞ்சம்
தனித்தனியா.
திருவிழாவா?
லேட் ஆகும், ஏன்னா நான் எங்கள் ஊரில் இருக்கலாம் நெட்டு ஸ்லோவாக கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தனித்தனியா.
அதையும் நாங்கள் இதிலே சொல்லிடுறோம்.
ஆமாம்.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க.
நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகே, பாய்.